Hi friends, 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேங்க. அதை நம்ம நைட்டே ஊற வச்சுக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த பாதி வீடியோ இருந்திருக்கும். ஊற வச்சுட்டு நான் கார வெள்ளைச்சுண்டல் செஞ்சுருப்பேன். அதில் பாதி எடுத்து தாங்க நான் இன்றைக்கி இனிப்பு வெள்ளைச்சுண்டல் செய்கிறேன். அதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்து வச்சுருந்ததை நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இதை ஊற வச்சுட்டு நம்ம காலையில் பார்க்கலாங்க. இப்போ வெள்ளைச்சோளத்தை நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சிட்டோன்னா ரொம்ப சீக்கிரம் நமக்கு வெந்து வந்துடுங்க. நல்லா 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக வேகும். இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளைச்சோளத்தை நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 6 விசில் வச்சு எடுக்கும்போது நல்லா பூ மாதிரி வெந்திருக்குங்க. அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வயிற்றுக்கு எதுவுமே ஆகாது. நல்லா குலைவாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் 6 விசில் வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியெலாம் நல்லா சுண்டிட்டு நல்லா தண்ணியெலாம் இழுத்துட்டு வெள்ளைச்சோள சுண்டல் நல்லா பூ மாதிரி மலர்ந்துருக்குங்க. இந்த போல் நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. இதை நம்ம காலை உணவாக கூட எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே வெள்ளைச்சோளத்தில் ஏகப்பட்ட ரெசிபி இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். இது போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம்னா தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அப்படியே கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் அதில் வந்து கட்டி கட்டியாக இருக்குங்கிறனால நான் இது போல் பேனில் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு வெள்ளைச்சோளத்தை சேர்க்கும்போது ஒத்தாப்பில் நமக்கு இனிப்பு சுவை இருக்குங்க. இப்போ வெள்ளைச்சோள சுண்டலை சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சு பூ மாதிரி வேக வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சோளத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லம் வந்து எல்லா பக்கமும் படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவும் சுவையாக இருந்ததுங்க. இதுக்கு நெய் கூட தேவையில்லை. விருப்பப்பட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டிய குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இப்போ கொஞ்ச வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அரை மூடி தேங்காய் துருவலை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா அருமையான ஹெல்த்தியான சூப்பரான ரொம்பவும் மிகவும் டேஸ்டான வெள்ளைச்சோளத்தில் இனிப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மீண்டும் மீண்டும் செய்வீங்க. அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருந்ததுங்க. இது போல் ஏகப்பட்ட ரெசிபி வெள்ளைச்சோளத்தில் இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், மார்னிங் டிஃபனாக கூட சாப்பிட்லாம். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.